மோசமான காலநிலையுடன் பிரித்தானியாவுக்கான புத்தாண்டு பிறந்திருக்கின்றது. இது குறித்த செய்திகளை விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் வருடத்தின் முதல் நாளான இன்று கூட கத்திக்குத்து சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. லண்டனிலே இரண்டு வெவ்வேறு இடங்களில் இந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அத்துடன் கடந்த 2024ஆம் ஆண்டில் ஆங்கில கால்வாயை கடந்து பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்கு வந்து சேர்ந்தவர்கள் பற்றிய முழுமையான விவரம் வெளியாகியுள்ளது. அத்துடன் இந்த வார இறுதிக்கான காலநிலை எச்சரிக்கையினை மெட் ஆபீஸ் வெளியிட்டிருக்கின்றது. இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. புது வருடத்தின் முதல் நாளான இன்று ஜனவரி மாதம் 1ஆம் தேதியாகிய இன்று பிரித்தானியாவில் மோசமான காலநிலை நிலவி வருகின்றது. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடுமையான காற்றும் மழைப்பொழிவும் இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக கிரேட்டர் மான்செஸ்டர் பகுதியின் பல்வேறு நகரங்களில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதை அங்கிருந்து வரும் செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன. சமூக வலைதளங்களில் பகிரப்படுகின்ற காணொளிகள் மற்றும் புகைப்படங்கள் போன்றவற்றில் ஏராளமான மக்கள் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்டிருப்பதை காட்டுகின்றன. கார்கள் மற்றும் வீடுகள் போன்றவை வெள்ளத்தில் மூழ்கியிருப்பதை அவை எடுத்து காட்டுகின்றன. எனவே இந்த வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை இப்பொழுது கிரேட்டர் மான்செஸ்டர் பகுதிக்கு விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பொதுமக்கள் அவதானமாக இருக்கும்படி மெட் ஆபீஸ் அறிவித்திருக்கின்றது. அதேவேளையில் பிரிஸ்டல் நகர கவுன்சில் ஒரு முக்கியமான அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றது. பிரிஸ்டல் பகுதியிலும் கடுமையான மழை பெய்வதன் காரணமாக வீதியோரமாக உறங்குபவர்களுக்கு தற்காலிக வதிவிடங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு பிரிஸ்டல் கவுன்சில் முன்வந்திருப்பதாக கவுன்சில் தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளையில் புத்தாண்டை வரவேற்கின்ற பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் நேற்றைய நாளிலும் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. அதேபோல இன்று ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் இதர நிகழ்ச்சிகள் போன்றவையும் சீரற்ற காலநிலை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. ஜனவரி மாதம் முதல் நாளாகிய இன்றிலிருந்து மின்சாரம் மற்றும் எரிவாயுக்கான கட்டணங்களும் கணிசமான அளவு அதிகரிக்கிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதாவது ஆண்டு ஒன்றுக்கு 21 பவுண்ட்ஸ் என்கின்ற அடிப்படையில் இந்த மின் மற்றும் எரிவாயு கட்டணங்கள் அதிகரிக்க உள்ளன. அதேவேளையில் கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்தே இந்த மின்சாரம் மற்றும் எரிவாயுக்கான கட்டணங்கள் அதிகரிக்க ஆரம்பித்திருந்தன. அதனுடைய இன்னும் ஒரு கட்டமாக ஜனவரி மாதம் 1ஆம் தேதியாகிய இன்று ஆண்டு ஒன்றுக்கு 21 பவுண்ட்ஸ் என்கின்ற அடிப்படையில் கட்டணங்கள் உயர்ந்திருக்கின்றன. அதே வேளையில் வரும் ஏப்ரல் மாதமும் மீண்டும் கட்டணங்கள் அதிகரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச ரீதியாக ஏற்பட்டிருக்கின்ற கட்டண உயர்வுகளே பிரித்தானியாவில் இந்த மின்சாரம் மற்றும் எரிவாயுக்கான கட்டணங்கள் அதிகரிப்பதற்கான பிரதான காரணம் என சொல்லப்படுகிறது.
கடந்த 2024ஆம் ஆண்டில் பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்தவர்கள் பற்றிய முழுமையான அறிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த அடிப்படையில் கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் மொத்தமாக 36,816 பேர், 36,816 பேர் பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இது வந்து 2023ஆம் ஆண்டை விட 25% அதிகரிப்பாம். ஏனென்று சொன்னா 2023ஆம் ஆண்டுல பார்த்தீங்கன்னு சொன்னா 29,437 பேர் தான் வந்திருக்கணும். 29,437 பேர் வந்திருக்கணும் 2023ஆம் ஆண்டுல. ஆனா 2024ஆம் ஆண்டுல வந்து 36,816 பேர் வந்திருக்கிறோம். எனவே 25% அதிகரிப்பு என்று சொல்லி சொல்லப்படுது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு 2018ஆம் ஆண்டுல இருந்து 2024ஆம் ஆண்டு முடிவு வரைக்குமான இந்த 7 வருட காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து இந்த 2024ஆம் ஆண்டுல வந்த தொகை வந்து இரண்டாவது பெரிய தொகையாம். அப்ப முதலாவது பெரிய தொகை எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அது 2022ஆம் ஆண்டு. 2022ஆம் ஆண்டுல பார்த்தீங்கன்னு சொன்னா மொத்தம் 45,774 பேர் வந்து சேர்ந்திருக்கணும். 45,774 பேர். எனவே அது முதலாவது அதிக தொகையாகும். போன வருடம் வந்தவர்கள் இரண்டாவது அதிக தொகையாகும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு துயரமான செய்தி, கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டுல பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வர முற்பட்டு இடைவழியில் விபத்துகள் காரணமாக உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து 53 என்று சொல்லி சொல்லப்படுது. 53 பேர் மொத்தமாக உயிரிழந்திருக்கின்றார்கள் கடந்த 12 மாதங்களில். எனவே எவ்வளவு உயிரிழப்புகள் வந்தாலும் எவ்வளவு தடங்கல்கள் வந்தாலும் அங்கிருந்து படகுகள் மூலம் வருபவர்களுடைய எண்ணிக்கை மட்டும் குறைவதாக இல்லை. அரசாங்கம் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வருகின்றது, ஏராளமான நிதிகளை ஒதுக்கி இருக்கின்றோம், பல்வேறு விதமான தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம் என்று சொல்லி. இருந்த போதிலும் கூட கடந்த 2024ஆம் ஆண்டிலே 36,816 பேர் வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டின் முதல் நாளான இன்று கூட கத்திக்குத்து சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. குறிப்பாக லண்டனிலே இரண்டு வெவ்வேறு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. முதலாவது சம்பவம் இன்று அதிகாலை 4 மணியளவில் லண்டன் ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரீட்டில் நடைபெற்றிருக்கின்றது. லண்டன் ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்கின்ற பொன் ஸ்ட்ரீட் அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு நேர முன்னுக்கு வந்து 25 வயதுடைய இளைஞர் ஒருவர் மீது கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவத்திலே குறிப்பிட்ட இளைஞர் காயமடைந்து மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய உயிருக்கு எந்தவிதமான ஆபத்தும் இல்லை என சொல்லப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை என போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். அதே வேளையில் இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்றை போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது இந்த சம்பவம் தொடர்பான தகவல்களை தெரிவிக்க விரும்புபவர்கள் இந்த ரெஃபரன்ஸ் இலக்கத்தை கூறிவிட்டு பின்னர் தகவலை தெரிவிக்கலாம் என போலீசார் கூறுகின்றார்கள். அதாவது 2175, 2175/01 JAN, ஜனவரி JAN என்பதுதான் இந்த சம்பவத்துக்கான ரெஃபரன்ஸ் நம்பராகும். எனவே இந்த சம்பவம் இன்று அதிகாலை 4 மணியளவில் ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரீட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது இன்னும் ஒரு இடத்தில், அதாவது பிரிக்ஸ்டன் என்கின்ற இடத்துல வந்து இன்று காலை 5 மணி 47 நிமிடம் அளவில் இன்னும் ஒரு 17 வயதுடைய இளைஞர் மீது கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த 17 வயதுடைய இளைஞர் மிக மோசமான முறையில் காயமடைந்து மருத்துவமனையில் உயிருக்கு போராடும் நிலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். உடனடியாக அந்த இடத்துக்கு ஏர் ஆம்புலன்ஸ் மூலம் வருகை தந்த முதலுதவி படையினர் குறிப்பிட்ட அந்த இளைஞரை மீட்டு அவருக்கான முதலுதவி சிகிச்சைகளை வழங்கியதன் பின்னர் ஆபத்தான நிலையில், உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்ப்பித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பாகவும் இதுவரை யாருமே கைது செய்யப்படவில்லை. போலீசார் விசாரணைகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே வருடத்தின் முதல் நாளான இன்று கூட கத்திக்குத்து தாக்குதல்கள் இடம்பெற்றிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வார இறுதிக்கான காலநிலை அறிக்கையினை மெட் ஆபீஸ் எனப்படுகின்ற காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஜனவரி மாதம் 3ஆம் திகதி வெள்ளிக்கிழமை தொடக்கம் ஜனவரி மாதம் 6ஆம் திகதி திங்கட்கிழமை வரையான காலநிலை அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஜனவரி மாதம் 4ஆம் திகதி சனிக்கிழமை நண்பகலிலிருந்து ஜனவரி மாதம் 6ஆம் திகதி திங்கட்கிழமை காலை 9 மணி வரை நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த காலப்பகுதியில் வெப்பநிலை மிகவும் குறைவாக இருக்கும் எனவும் மோசமான குளிர் நிலவும் எனவும் காலநிலை அவதானிப்பு நிலையம் அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக வியாழக்கிழமை இரவிலிருந்து வெப்பநிலை குறைய ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனவரி மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடுமையான குளிர் நிலவும் என சொல்லப்படுகின்றது. குறிப்பாக -10 வரை ஸ்கொட்லாந்தினுடைய சில பகுதிகளில் -10 வரை டெம்பரேச்சர் போகும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே நேரம் லண்டனுக்கான டெம்பரேச்சர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் -5 இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே போல கிளாஸ்கோ நகரத்துக்கான வெப்பநிலை வெள்ளிக்கிழமை, நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை -6 பாகை செல்சியஸாக இருக்கும் என சொல்லப்படுகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்மிங்கம் மற்றும் மான்செஸ்டர் ஆகிய நகரங்களில் -7 பாகை வெப்பநிலை நிலவும் என சொல்லப்படுகின்றது இந்த வெள்ளிக்கிழமை. வரும் திங்கட்கிழமை ஜனவரி மாதம் 6ஆம் தேதி பாடசாலைகள் மீளவும் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன, உங்களுக்கு தெரியும். இருந்த போதிலும் கூட நாட்டின் ஒரு சில பகுதிகளில், கிராமப்புறங்களில் பாடசாலைகள் மூடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது திங்கட்கிழமை வந்து பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.